Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க alhamdulillah. இங்கேயும் எல்லாருமே சூப்பராக போயிட்டுருக்கு. அண்ட் நோன்பு எல்லாருக்குமே எப்படி போயிட்டுருக்கு? எங்களுக்கும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. எங்களுடைய ஃபர்ஸ்ட்டு iftar எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் சஹர்லேருந்து iftar வரைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா செஹருக்கு ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும். அப்போவே நாங்கள் எழுந்திரிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நோம்புக்கே எல்லாருமே எழுந்திரிச்சு அங்கங்கே லைட் எரியும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அண்ட் நான் வந்து மட்டன் சுக்கா தான் வந்து சஹருக்கு பண்ண போகிறேன். ஆல்ரெடி நைட்டே ரைஸும் அப்புறம் ரசம் வச்சுட்டேன். சுக்கா மட்டும் வந்து சஹருக்கு ஏஞ்சி பண்ணிடலாம் அப்படின்றதுனால உடனே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சஹருக்கு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் எழுந்த கையோட பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டு அவங்களோட விளையாடிட்டு இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து சமைச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிறேன். நிறைய டைம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சஹருக்கு எஞ்சி சமைக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியான டைம் ஆகும், இன்றைக்கி ஏந்திரிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நைட்டே சமைச்சு கூட வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்கிற மட்டன் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வதங்கும் போது உப்பு மசாலாலாம் மட்டனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். நம்ம வெறுமனே அப்படியே வந்து வதக்காமல் தண்ணி சேர்க்கும்போது மட்டன் மட்டும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து உப்பெல்லாம் இறங்காமல் அப்படியே ரொம்ப சப்புன்னு இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வதக்கிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டு இதில் வெ வேணும்னா ஆனியன் அப்புறம் மிளகு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் நான் சேர்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து அதெல்லாம் சேர்க்குறதில்ல. வதக்குறதும் கூட இப்போ கொஞ்ச நாளாக தான் வதக்கி நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். மட்டன் ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தான் போடுங்க. நான் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சூப் கொடுக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். இதுலேருந்து வர அந்த சூப் வந்து கொஞ்சம் சூடாக குடித்தோம்னா நல்லாயிருக்குன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துருக்கேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரே ஒரு பட்டை நல்லா தூளாக கட் பண்ண வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சுக்கா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் செமி கிரேவி ஆட்டம் தான் வைக்க போகிறேன். சுக்கானா ரொம்ப ட்ரை ரோஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் செமி கிரேவி ஆட்டம் இருந்துச்சுன்னா ரசமும் இந்த சுக்காவோடையே கலந்து சு ரைஸ் சாப்பிடும்போது நல்லா இருக்குன்றதுனால இந்த வெங்காயம் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப் நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு அந்த கிரேவி கிடைக்கும்.
நல்லா வதங்கி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வேக வைக்கும்போது சேர்த்துருக்கனால இப்போ ஜஸ்ட் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ தூளாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தக்காளியும் ரெண்டு எடுத்திருக்கேன். இதுவும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம எவ்வளோ தான் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் அது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு எடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கிரும். எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா போட்டதும் நல்லா கெட்டியாகிற மாதிரி கருகிற மாதிரி இருக்குன்றதுனால நான் மட்டன் வேக வச்சதுலேருந்து அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் வந்து மசாலா போட்டதுக்கப்புறம் கெட்டி ஆயிரும். அப்போ வந்து நம்ம க சீக்கிரமாகவே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சமாக நான் வந்து மசாலா வேக வச்ச தண்ணியே சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். கொத்தமல்லி சேர்த்துட்டுனா நம்மளுடைய semi gravy mutton chukka ready ஆயிரும். உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வேக வைக்கும்போதே சேர்த்து சேர்த்துருப்பீங்கள்ல, ஸோ அதனால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து sahar சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். சாப்பிட்டு பேலன்ஸ் பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா வந்து எடுத்து வச்சுருக்கேன். காலையில் குழந்தைங்களுக்கு லன்ச் பேக் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு. மட்டன் சுக்கா கூட மிளகு ரசம் வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால நான் டார்ச் அடித்து காமிக்கிறதுனால எல்லாமே வேறு வேறு கலரில் தெரியுது. இப்போ டீ போட்டாச்சு. டீ போட்டு குடிச்சிட்டு நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து காலையில் கொஞ்சம் க்ரோசரிலாம் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். எப்போவுமே நம்ம வந்து க்ரோசரி தான் ஆர்ட்ரு பண்ணுவோம். இந்த வாட்டி கொஞ்சம் வெஜிடபிளும் சேர்த்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ஒரு சில திங்ஸ் நல்லா சூப்பராக தான் வந்துச்சு. பட் முருங்கைக்காலாம் ரொம்ப காஞ்சு போய் ரொம்ப ஒரு மாதிரியாகவே தான் இருந்துச்சு. மற்ற ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம என்ன தான் இருந்தாலும் வெஜிடபிள்லாம் ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணக்கூடாது, நேர்லேயே போய் வாங்கிக்கணும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆரம்பித்தாச்சு. ஹஸ்பண்ட் கஞ்சி வந்து மசூதியிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் செய்யலை. எல்லாமே வந்து வீட்டில் செய்ய முடியாது இல்லையா, வடை பஜ்ஜி எல்லாமே செய்கிறோம். ஸோ அதனால் நாங்கள் நோன்பு கஞ்சி மட்டும் மசூதியிலேருந்து தான் வாங்கிக்கிறது. காலையிலேயே வந்து ஊற வச்சுருந்தேன் நான் மெ மசாலா வடைக்கான பருப்பு. ஸோ இப்போ நான் வந்து அந்த பருப்பை நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வரமிளகாவை ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா ஸ்பைசி பிடிக்கும் அப்படின்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம்.
வரமிளகா மட்டும் இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நம்ம அரைச்சதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட வேணாம், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் மசாலா வடை. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வடை. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பல்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாமே நல்லா தூளாக கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாலேருந்து நடுவில் இருக்கிற விதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நீங்கள் சேர்த்தா தான் உங்களுக்கு காரம் ரொம்ப தெரியாது. அப்படி இல்லைன்னா கடித்து சாப்பிடும்போது மெதுவடை ரொம்ப காரமாக தெரியும், குழந்தைங்களுக்கும் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நடுவில் இருக்கிற விதெல்லாம் எடுத்துட்டு நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு வெங்காயம் நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ரைத்தாக்கெலாம் இப்படி கை போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிப்போம். அந்த மாதிரி லைட்டாக நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடைக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்பவும் வெங்காயம் வந்து கடிப்படுற மாதிரி இருக்கும். ரொம்பவும் கடிப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் சாஃப்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி அரைக்கும் போது உப்பு சேர்த்தோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடான எண்ணெயில் ரவுண்டாக பண்ணி வடை தட்டி பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது சிம்பிளாக இருக்கும். பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடையை விட நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடவே ஜஸ்ட்டு வந்து பாதி வாழைக்காய் மட்டும் எடுத்து பஜ்ஜி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ தான் வடை இருந்தாலும் கூட பஜ்ஜி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதுவும் வாழைக்காய் பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் கஞ்சி சாப்பிட்ற மாதிரியே எனக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து முழு வாழைக்காய் எடுத்தோம்னா ரொம்ப வேஸ்ட் ஆயிரும் இல்லையா, அதுக்காக வடை ஆல்சோ இருக்கிறதுனால நான் பாதி வாழைக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடை வந்து நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு ரெண்டு பக்கமும். இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் பஜ்ஜி மாவு. ஸோ வந்து டென்ஷன் ஃப்ரீ, அதனால் வந்து ரிலாக்ஸ்டாக நம்ம ஒர்க் பண்ணலாம். இதுக்கு நடுவில் தர்பூஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் இருந்ததுனால கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த நேரத்தில் சாப்பிடும்போது ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து அந்த தஸ்தர் ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றோமோ இல்லையோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரு ஒரு நாள் தான் இந்த மாதிரி பண்ணுவேன். மீதி எல்லா நாளும் ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம வந்து நோன்பு திறப்போம். நிறைய எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வைக்க மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நோம்புங்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து நமக்கு நிறைய இருந்தாலாம் சாப்பிடவே முடியாது. நோம்பெல்லாம் திறந்துட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அந்த டைம் உட்காந்து ஃபுல்லாகவும் வந்து சாப்பிட முடியாது. ஃப்ரூட்ஸ் எல்லாம் குழந்தைங்க தான் சாப்பிடுவாங்க.
நாங்கள் அந்த தண்ணி குடித்து பேரிச்சை பழம் சாப்பிட்டோம்னாலே அவ்வளோதான், ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நோம்பு கஞ்சியும் வடை சாப்பிட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே உள்ளே இறங்காது. இஷாக்கு அப்புறம் தான் வந்து சாப்பிட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நான் ரெடி பண்ணியிருந்த இந்த மாவு எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரியல. தெ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாவுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணி சேர்த்துட்டு டைல்யூட் பண்ணிக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கெட்டியாக தண்ணியாக, அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரம்ஜான் மாதத்தில் எல்லாருமே இந்த மாவு வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இந்த பஜ்ஜி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாழைக்காவும் கட் பண்ணி பஜ்ஜியும் வந்து நான் வடை சுட்ட மா எண்ணெயிலேயே வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரமதான் மாதத்தில் என்னெல்லாம் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என் பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்த்திங்கன்னா வடை, சமோசா இதை விட பஜ்ஜி தான் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து அவங்களுக்காகவே கொஞ்சம் பஜ்ஜி வந்து மேக் பண்ணி எடுத்து வச்சுருவேன். எனக்கும் அப்படி தான், வடையை விட பஜ்ஜி சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எத்தனை பேருக்கு பஜ்ஜினாவே அடிக்ட் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பஜ்ஜியும் வடை மட்டும்தான் நான் இன்றைக்கி சுட்டு எடுத்தேன். இஃப்தியாருக்கும் டைம் ஆகிடுச்சு. நான் ரெடி பண்ணதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். நோம்பு கஞ்சி, வடை, பஜ்ஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா டேங்க் ஜூஸும் ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாமே பார்க்குறதுக்கு மாஷால்லா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பா கிட்ட தான் கொடுத்து எல்லாமே தஸ்தரில் போய் அவள் தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா எல்லாமே. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுவும் ரெண்டு கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. alhamdulillah ரொம்ப சூப்பராகவே போச்சு எங்களுடைய iftar. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்ததுனால உட்காந்து எல்லாருமே ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நோன்பு ஓப்பன் பண்ண கையோட இந்த கண்ணாடி பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் என்னோடய கண்ணாடி பாத்திரம் இன்னமும் நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் இந்த கண்ணாடி கிளாஸஸ், பிளேட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே வந்து ஷிங்க்லெல்லாம் போட்டு வைக்கிறது, அப்புறம் அந்த ஷிங்க்கு பக்கத்தில் வச்சுடுறது, அப்புறம் வாஷ் பண்ணுறதுலாம் கிடையாது. கையோட வாஷ் பண்ணி எடுத்து வச்சதுனால தான் இதை நான் ரொம்ப நாளாக வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், இந்த விலாக் வந்து இதோட முடியுது. இந்த விலாக் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye bye.